இது Bony நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். செய்திகளை வாசிக்கும் நான் கனிஷ்கா குணபாலன். முதலில் தலைப்புச் செய்திகள். சூரிச் விமான நிலையத்தில் பலத்த காற்று, விமான சேவைகள் கடுமையாக பாதிப்பு. சுவிட்சர்லாந்தில் முடக்கி வைக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களின் மதிப்பு கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது கணிசமாக உயர்ந்துள்ளதாக தெரிவிப்பு. சுவிட்சர்லாந்தில் தற்போதைய மகப்பேறு விடுப்புக் கொள்கைகளை மாற்ற புதிய திட்டம் முன்வைப்பு. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் புதிய வரி விதிப்பு நடவடிக்கையால் சுவிட்சர்லாந்து குழப்பத்தில். 25 ஆண்டுகளுக்குப் பின் வெளிச்சத்திற்கு வந்த கொலை வழக்கு, 60 வயது ஆடவர் மீது குற்றச்சாட்டு பதிவு. ரைன்ஃபெல்டனில் பார்பிக்யூ பகுதியில் மலைப்பாம்பு ஒன்று கண்டுபிடிப்பு, போலீசார் விசாரணையில். தொடர்வன விரிவான செய்திகள்.
அனைத்து விதமான நிறுவனங்களுக்கும் தனிப்பட்ட வெப்சைட், ஆப் உருவாக்கம், cash register system, billing system மற்றும் ஆன்லைன் ஷாப்பிங்கான ஆப் அண்ட் வெப்சைட் என எல்லாவற்றையும் படுகா நிபுணர்கள் மூலம் உயர்தரத்திலும் மலிவான விலையிலும் நம்பிக்கையுடன் செய்து கொடுக்கிறார்கள். பாடுகா சாஃப்ட்வேர் சொல்யூஷனை இன்றைய திரையில் உள்ள நம்பர் மூலம் தொடர்பு கொள்ளுங்கள்.
நேற்று சூரிச் விமான நிலையத்தில் மணிக்கு 83 கிலோமீட்டர் வேகத்தில் வீசிய பலத்த காற்று காரணமாக விமான போக்குவரத்து கடுமையாக பாதிக்கப்பட்டது. பாதுகாப்பு காரணங்களால் பல விமானங்கள் புறப்படுவதை தற்காலிகமாக நிறுத்த வேண்டிய கட்டாய நிலை உருவானது. பலத்த காற்று காரணமாக விமானங்களின் தரையிறக்கம் மற்றும் புறப்பாட்டை மோசமாக பாதித்தன. நிலைமைகள் தீவிரமடைந்ததால் சில விமானங்களை பாசல், ஃப்ரீட்ரிக்ஸ்ஹாஃபன் மற்றும் ஸ்டுட்கார்ட் விமான நிலையங்களுக்கு விமானங்கள் மாற்றிவிட வேண்டிய நிலை ஏற்பட்டது. அத்துடன் தரையிறங்குதல் மற்றும் புறப்படும் விமானங்களில் கடுமையான தாமதங்களும் ஏற்பட்டன. சூரிச் விமான நிலையத்தில் விமான நிலைய பணியாளர்கள் மற்றும் விமான பயணிகள் பெரும் சிரமங்களை சந்திக்க நேர்ந்தது. வானிலை மாற்றம் தொடர்ந்தால் அடுத்த சில நாட்களிலும் விமான போக்குவரத்து பாதிக்கப்படலாம் என வானிலை ஆய்வு மையம் எச்சரித்துள்ளது. இதனை முன்னிட்டு விமான நிலைய நிர்வாகம் மற்றும் விமான நிறுவனங்கள் பாதுகாப்பு நடவடிக்கைகளை வலுப்படுத்தியுள்ளன. சூரிச் விமான நிலையம் பயணிகளுக்கு உரிய தகவல்களை வழங்கி பயண திட்டங்களை மீள பரிசீலிக்குமாறு கேட்டுக் கொண்டுள்ளது. பயணிகள் தங்கள் விமான நிலையத்துடன் தொடர்பிலிருந்து புதுப்பிக்கப்பட்ட தகவல்களை அறிந்து கொள்வது முக்கியம் எனவும் அறிவுறுத்தப்பட்டுள்ளது. சுவிட்சர்லாந்தில் முடக்கி வைக்கப்பட்டுள்ள ரஷ்ய சொத்துக்களின் மதிப்பு கடந்த ஆண்டுடன் ஒப்பிடும்போது கணிசமாக உயர்ந்துள்ளது. கடந்த ஆண்டில் 1.5 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக இருந்த இந்த சொத்துக்கள் தற்போது 7.4 பில்லியன் சுவிஸ் பிராங்குகளாக உயர்ந்துள்ளதாக அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். இந்த அதிகரிப்புக்கு முக்கிய காரணம் பண மோசடி மற்றும் பொருளாதார தடைகளை மீறிய சந்தேகத்திற்குரிய சொத்துக்களை சுவிஸ் அட்டர்னி ஜெனரல் அலுவலகம் தொடர்ந்து கண்டறிந்து முடக்கி வருகிறது. பறிமுதல் செய்யப்பட்ட சொத்துக்களில் பெருமளவு ரொக்கங்களுடன் 14 பெரிய சொத்துக்கள், விலையுயர்ந்த கார்கள், தனியார் ஜெட் விமானங்கள், இசைக்கருவிகள் ஆகியவை அடங்கும். தற்போது சுவிஸ் அரசு இந்த நடவடிக்கைகளை தொடர்ந்து கடுமையாக செயல்படுத்தி வருகின்றது. மேலும் வரும் காலங்களிலும் இவ்வாறான சொத்துக்கள் முடக்கப்படும் என தெரிவிக்கப்பட்டுள்ளது.
சுவிட்சர்லாந்தில் தற்போதைய மகப்பேறு விடுப்புக் கொள்கைகளை மாற்ற இடதுசாரி மற்றும் மையவாத குழுக்களின் கூட்டணி புதிய திட்டத்தை முன்வைத்துள்ளது. செவ்வாயன்று மத்திய அரசிதழில் வெளியிடப்பட்ட இந்த முன்முயற்சியில் குழந்தை பிறந்ததைத் தொடர்ந்து தந்தைக்கும் தாய்க்கும் சேர்த்து 36 வாரங்கள் பெற்றோர் விடுப்பு பெற வேண்டும் என்று கோரப்பட்டுள்ளது. இந்த திட்டத்தின் முக்கிய நோக்கம் தொழில்முறையும் குடும்ப வாழ்க்கையும் சமநிலையில் இருக்கும்படி செய்வதோடு பெற்றோரின் பொறுப்பு என்பது பகிரப்பட்ட ஒன்றாக இருக்க வேண்டும் என்பதையும் வலியுறுத்துகிறது. தற்போது சுவிட்சர்லாந்தில் மகப்பேறு விடுப்பு 14 வாரங்களாகவும் தந்தைக்கு கிடைக்கும் பெற்றோர் விடுப்பு 2 வாரங்களாகவும் உள்ளது. புதிய திட்டத்தின்படி பெற்றோர் ஒருவருக்கு 18 வாரங்கள் வீதம் இருவருக்கும் 36 வாரங்கள் மாற்ற முடியாத விடுமுறையை பெறுவார்கள். உடல்நலக் காரணங்களைத் தவிர பெற்றோர் ஒரே நேரத்தில் பகுதி நேர விடுப்பு பெறும் சலுகையும் இருக்கும். இது குடும்ப சூழ்நிலையை மேம்படுத்துவதோடு குழந்தைகளின் வளர்ச்சிக்கும் நல்லதொரு மாற்றமாக இருக்கும் என கருதப்படுகிறது. அமெரிக்க ஜனாதிபதி டிரம்பின் புதிய வரி விதிப்பு நடவடிக்கைகள் சுவிட்சர்லாந்துக்கு குழப்பத்தை ஏற்படுத்தியுள்ளது. அமெரிக்காவுக்குள் இறக்குமதி செய்யப்படும் பொருட்களுக்கு வரிகள் விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். உலக நாடுகள் அமெரிக்க பொருட்களுக்கு எந்த அளவிற்கு வரி விதிக்கின்றனவோ அந்த வரியில் பாதியை அந்த நாடுகளுக்கு அமெரிக்கா விதிக்கும் என ட்ரம்ப் தெரிவித்துள்ளார். இதற்கமைய சுவிட்சர்லாந்து அமெரிக்க பொருட்களுக்கு 61% வரி விதிப்பதாக கூறி அதற்கேற்ப சுவிட்சர்லாந்து பொருட்களுக்கு 31% வரி விதிக்கப்படும் என ட்ரம்ப் அறிவித்துள்ளார். ஆனால் இதனால் சுவிட்சர்லாந்து குழப்பமடைந்துள்ளது. காரணம், சுவிட்சர்லாந்து ஏற்கனவே சரக்குகளுக்கான வரியை முழுமையாக நீக்கிவிட்டுள்ளது. இந்த அறிவிப்பு வெளியான பின்னர் ட்ரம்பின் வரி விதிப்பு தொடர்பாக என்ன நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்பதை குறித்து சுவிஸ் அரசு விரைந்து ஆலோசித்து வருவதாகவும் விரைவில் முடிவெடுக்க இருப்பதாகவும் சுவிஸ் ஜனாதிபதி கரின் கேல்லர் சுட்டர் தெரிவித்துள்ளார். பேசல் லாண்ட்சாஃப்ட் மாநிலத்தின் அரசு வழக்கறிஞர் அலுவலகம் 60 வயதான ஒரு ஆடவரின் மீது கொலைக்கான குற்றச்சாட்டுகளை சமர்ப்பித்துள்ளது. 2000ஆம் ஆண்டு அக்டோபர் 4ஆம் தேதி 21 வயது இளைஞன் ஒருவர் வாகன நிறுத்துமிடத்தில் சுடப்பட்டதாக கூறப்படுகிறது. அடுத்த நாள் அந்த இளைஞன் உயிரிழந்தார். குறித்த வழக்கு பல ஆண்டுகளாக தீர்க்கப்படாமல் இருந்தாலும் புதிய தடயவியல் முறைகள் பயன்படுத்தப்பட்டதன் மூலம் சந்தேக நபரை அடையாளம் காண முடிந்ததாக காவல்துறை தெரிவித்துள்ளது. இதன் பின்னணியில் போதைப்பொருள் ஒப்பந்தம் தொடர்பாக ஒரு முரண்பாடு ஏற்பட்டிருக்கலாம் என அரசு வழக்கறிஞர் அலுவலகம் நம்புகிறது. குற்றம் சாட்டப்பட்ட நபர் 100,000 சுவிஸ் பிராங்குகளுக்கு 2 கிலோ கிராம் கொக்கையின் வாங்க விரும்பியதாகவும் அதற்கு பதிலாக அந்த கொக்கையினை திருட திட்டமிட்டதாகவும் தெரிவிக்கப்படுகிறது. விசாரணை முடிந்ததைத் தொடர்ந்து அரசு வழக்கறிஞர் அலுவலகம் வழக்கை நீதிமன்றத்தில் கொண்டு செல்ல முடிவு செய்துள்ளது. குற்றம் சாட்டப்பட்ட நபர் தற்போது சிறையில் அடைக்கப்பட்டுள்ளார். இந்நிலையில் இதற்கான முக்கிய நீதிமன்ற விசாரணைக்கான தேதி இன்னும் நிர்ணயிக்கப்படவில்லை. வழக்கில் குற்றம் நிரூபிக்கப்படும் வரை சந்தேக நபர் நிரபராதி எனக் கருதப்படுவார்.
நேற்றைய தினம் ரைன்ஃபெல்டனில் உள்ள ஒரு பார்பிக்யூ பகுதியில் பால் பைத்தான் எனும் மலைப்பாம்பு ஒன்று காணப்பட்டதால் அப்பகுதியில் சிறிது பரபரப்பு ஏற்பட்டது. காலை 10 மணியளவில் இண்டஸ்ட்ரி ஸ்ட்ராஸில் ஒரு நபர் இந்த பாம்பை கண்டுபிடித்தார். அதனை பார்த்த உடனே அவர் ஆர்கோ மாநில காவல்துறையை தொடர்பு கொண்டு தகவல் தெரிவித்தார். சம்பவ இடத்துக்கு விரைந்த போலீசார் பாம்பு மிகவும் குளிர்ச்சியாக இருந்ததை கவனித்தனர். பாம்புகள் வெப்பமான சூழ்நிலையில்தான் உயிர் வாழ முடியும் என்பதால் அதிகமான குளிர்பாதிப்பால் அது இறந்துவிட்டதாக அவர்கள் உறுதிப்படுத்தினர். இந்த பாம்பு அங்கு எவ்வாறு வந்தது என்பது தற்போது காவல்துறையின் விசாரணைக்குரிய முக்கியமான கேள்வியாக உள்ளது. இது யாருடைய சொத்து? அது ஒரு வீட்டிலிருந்து தவறுதலாக வெளியேறியதா அல்லது யாராவது அதனை திட்டமிட்டு வெளியே விட்டார்களா என விசாரணை நடைபெற்று வருகிறது. அத்துடன் சுவிட்சர்லாந்தில் இயற்கையாக காணப்படாத இந்த வகை பாம்புகளை பொதுவெளியில் விட்டுவிடுவது சட்டவிரோதமான செயலாகும். எனவே இதற்கான முழுமையான விசாரணையை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர். பாம்பின் உரிமையாளர் யார் என்பது குறித்து தகவல்களை தெரிந்தவர்கள் உடனடியாக ரைன்ஃபெல்டன் காவல்துறை அலுவலகத்தை தொடர்பு கொள்ளுமாறு அதிகாரிகள் கேட்டுக் கொண்டுள்ளனர். நீங்கள் இதுவரை கேட்டது ஒனி நியூஸின் இன்றைய பிரதான செய்திகள். மேலும் இதுபோன்ற செய்திகளை தொடர்ச்சியாக அறிந்து கொள்ள ஒனி நியூஸுடன் இணைத்திருங்கள். வணக்கம், ஒனி ஆப்புக்கு வரவேற்கின்றோம். உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை இணைக்கும் ஒரு தமிழர் தளம். உங்களுக்கு அருகில் நடைபெறும் கலாச்சார நிகழ்வுகளை காணவும், உலகெங்கிலும் உள்ள தமிழ் மக்களுடன் உங்கள் நெட்வொர்க்கை விரிவாக்கவும், தமிழ் கலாச்சாரத்தின் பரந்த மரபுகளை அறிந்து கொள்வதுடன் செய்திகள், அருகிலுள்ள வியாபார நிலையங்கள், நாணய மாற்று வீதங்கள் மற்றும் உலகம் முழுவதும் உள்ள தமிழர்களை ஒன்றிணைக்கும் வகையில் பல்வேறு அம்சங்கள் உள்ளன. இது நமது அற்புதமான வரலாற்றையும் கலாச்சாரத்தையும் கொண்டாட ஒரு இனிமையான இடமாக இருக்கும். இப்போதே ஒனி ஆப்பை பிளே ஸ்டோர் அல்லது அப் ஸ்டோரில் டவுன்லோட் செய்யுங்கள்.